வடமொழி தமிழில் கலந்தது தமிழுக்கு பெரிய கேடாக அமைந்து விட்டது என்ற கருத்தை பெறுகிறார். வடமொழி தமிழில் கலந்தது தான் தமிழுக்கு வாய்த்த கேடு என்று உணர்கிறார். பிறகு தன்னுடைய பெயர் ராமதாஸ் என்று இருப்பதை ராமதாசு என்று மாற்றிக்கொள்கிறார்.
சு இச சு ஆகிறார். ம்.
இசை தூக்கி எறிகிறார். இந்த இசு தான் தமிழை கெடுத்தது என்று அவருக்கு தெரிகிறது. ராமதாசு இந்த வயசில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு கொள்கையை பெறுவது, அந்த கொள்கையை கடைபிடிப்பது எளிதானதில்லை. அவர் கடைபிடித்தார். அது மட்டும் இல்லை, தமிழ் மாநாடு நிறைய நடத்தி, எனக்கு அவருக்கு உள்ள பழக்கங்களே தமிழ் மாநாடு, ரெட்டியார் நூற்றாண்டு விழாவுக்கு என்ன அழைப்பது, இப்படி பலவற்றுக்கு போவது. பிறகு அவர் ஒரு சின்ன அறையில் டாக்டராக இருந்து ஊசி குத்திய போது நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன்.
தொடக்க காலத்தில்
5 ரூபா தான் கொடுப்பாங்க. அவர் ஏழை ஜனங்களை அவ்வளோதான்ப்பா கொடுக்க முடியும் அப்படிம்பார்.
கொடுத்ததை வாங்கிக்க வேண்டியதான்.
அதெல்லாம் வாங்கிக்குவார். அதெல்லாம் ரொம்ப எல்லாம் அந்த ஜனங்கள் தான் வந்து அவற்றை ஏழை ஜனங்கள் தான் நிறைய வருவாங்க. அவருடைய அறையில் உட்கார்ந்து கொண்டு நம்மகிட்டையும் பேசிக்கொண்டு அங்கேயும் வைத்தியம் பார்ப்பார். அவ்வளவு காலத்துக்கு முன்னாடி எனக்கு அவர் பழக்கம். ஆமாம். அப்போ ஒரு தரம் அவருடைய அம்பாசிடர் காரில் சென்னைக்கு என்னை கூட்டிட்டு வர்றாரு. ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது சென்னைக்கு வரோம். நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். போகுது போகுது, ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி போகுது அம்பாசிடர். என்னையும் அப்படி இழுக்க மாட்டாமல் போகுதுன்னா அப்படி தான் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஏழை கட்சி தானே. அப்படி.